வணக்கம். ஜோதிடத்தில் ராசி மற்றும் லக்னம் இரண்டும் ஒருவரின் வாழ்க்கையை கணிப்பதற்கு மிக முக்கியமான அம்சங்கள். ஒரு ஜாதகத்தில் லக்னம் என்பது உயிருக்கும் ராசி என்பது உடலுக்கும் ஒப்பிடப்படுகிறது. நாம் பிறக்கும் நேரத்தில் கிழக்கு அடிவானத்தில் எந்த ராசி உதயமாகிறதோ அதுவே நம்முடைய லக்னம். இது ஒவ்வொரு 2 மணி நேரத்திற்கும் ஒருமுறை மாறிக்கொண்டே இருக்கும். ஒரு நாளில் 12 லக்னங்கள் மாறிவரும். அதனால் லக்னம் என்பது மிக துல்லியமான தகவல்களை கொடுக்கக்கூடியது. இது ஒருவரின் குணநலன்கள், உடல் அமைப்பு, மனோபலம், செயல்பாடு, ஆயுள், எதிர்காலம் போன்ற பல விஷயங்களை நிர்ணயிக்கிறது. ராசி என்பது நாம் பிறக்கும் நேரத்தில் சந்திரன் எந்த ராசியில் இருக்கிறாரோ அதுவே நமது ராசியாகும். ஒரு ராசியில் சந்திரன் சுமார் 2.25 நாட்கள் இருப்பார். சந்திரன் மனதின் காரகனாக கருதப்படுவதால் ராசி ஒருவரின் மனநிலை, எண்ண ஓட்டங்கள், உணர்வுகள் ஆகியவற்றைக் குறிக்கும். தொலைக்காட்சிகளிலும் பொதுவான பஞ்சாங்கங்களிலும் சொல்லப்படும் தினசரி ராசி பலன்கள் பொதுவாக இந்த ராசியை அடிப்படையாக கொண்டே கணிக்கப்படுகின்றன. ஜோதிடப்படி லக்னம்தான் ஒருவரின் ஆளுமை திறன், சிந்தனை, செயல்கள் மற்றும் அதிர்ஷ்டம் போன்ற முழு வாழ்க்கை நிகழ்வுகளுக்கும் ஆதாரமாக அமைகிறது. ராசி என்பது லக்னத்திற்கு துணை செய்யும் ஒரு அமைப்பு மட்டுமே. ஒருவருக்கு லக்னமும் ராசியும் பலமாக இருந்தால் அவருடைய வாழ்க்கை சிறப்பானதாக அமையும். லக்னம் மற்றும் ராசியின் அதிபதிகள் ஜாதகத்தில் எந்த நிலையில் இருக்கிறார்கள் என்பதை பொறுத்து ஒருவரின் வாழ்வில் ஏற்படும் பலன்கள் மாறுபடும். உதாரணத்திற்கு, ஒரு கிரகம் லக்னப்படி கெட்ட பலனை தருவதாக இருந்தாலும் ராசிப்படி அது யோகமான கிரகமாக இருந்தால் கெடுபலன்கள் குறையும். எனவே ஒரு ஜாதக பலனை முழுமையாகவும் துல்லியமாகவும் அறிய லக்னம் மற்றும் ராசி இரண்டையும் இணைத்து பார்ப்பது அவசியம். இப்போது 12 லக்னம் மற்றும் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன தனித்துவங்கள் இருக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இந்த பதிவை பார்ப்பதற்கு முன்பு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். சரி, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மேஷ ராசி மற்றும் மகர லக்னம் இரண்டும் இணையும் போது ஒரு தனித்துவமான மற்றும் வலிமையான ஆளுமை உருவாகிறது. மேஷத்தின் வீரம், தலைமை பண்பு, துணிச்சல் ஆகியவற்றுடன் மகரத்தின் பொறுமை, நடைமுறை அறிவு, லட்சியவாதம் ஆகியவை சேர்கின்றன. இவர்கள் பொதுவாக மிகவும் லட்சியவாதிகளாகவும் விடாமுயற்சியுடனும் இருப்பார்கள். எந்த ஒரு காரியத்திலும் முழு ஈடுபாட்டுடன் செயல்படுவார்கள். தங்களுக்கு ஒரு இலக்கை நிர்ணயித்துவிட்டால் அதை அடைய ஓய்வின்றி உழைப்பார்கள். சில சமயங்களில் இவர்கள் பிடிவாதமாக தோன்றலாம்.
ஆனால் அதுவே இவர்களின் வெற்றிக்கு காரணமாக அமையும். இவர்கள் எதிலும் நேர்மையையும் ஒழுக்கத்தையும் கடைபிடிப்பார்கள். பொறுப்புணர்வுடன் செயல்படும் இவர்கள் சமூகத்தில் ஒரு முக்கிய இடத்தை பெறுவார்கள். குடும்ப வாழ்க்கையை பொறுத்தவரை இவர்கள் மிகவும் பொறுப்புள்ளவர்களாகவும் கடமை உணர்வுடனும் இருப்பார்கள். குடும்பத்தின் நலனுக்காக எந்த தியாகத்தையும் செய்ய தயங்க மாட்டார்கள். தங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கு ஒரு பாதுகாப்பு உணர்வை வழங்குவார்கள். பெற்றோர்கள் மற்றும் பெரியோர்களிடம் மிகுந்த மரியாதை வைத்திருப்பார்கள். உறவுகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பார்கள். ஆனால் தங்கள் உணர்வுகளை வெளிப்படுத்துவதில் சற்று தயங்கலாம். இதனால் சில சமயங்களில் தவறாக புரிந்து கொள்ளப்படலாம். இருப்பினும் இவர்களின் செயல்பாடு மூலமே தங்கள் அன்பையும் பாசத்தையும் வெளிப்படுத்துவார்கள். குடும்பத்தில் ஏதேனும் ஒரு பிரச்சனை என்றால் அதை தீர்க்க முன்வந்து நிற்பார்கள். தொழில் மற்றும் வியாபாரத்தில் இவர்கள் மிகச் சிறப்பாகச் செயல்படுவார்கள். இவர்களுக்கு இயல்பாகவே ஒரு தலைமை பண்பு உண்டு. கடின உழைப்பு, விடாமுயற்சி மற்றும் நடைமுறை அறிவு இவர்களின் வெற்றிக்கு அடிப்படையாக அமையும். எந்த ஒரு சவாலையும் எதிர்கொள்ள தயங்க மாட்டார்கள். தங்கள் இலக்குகளை அடைய திட்டமிட்டு செயல்படுவார்கள். பாரம்பரியமான தொழில்களில் மட்டுமல்லாமல் புதிய துறைகளிலும் சாதிக்கும் வல்லமை இவர்களுக்கு உண்டு. இவர்களுக்கு பொறுப்புகள் கொடுக்கும்போது அதை மிகச் சிறப்பாகச் செய்து முடிப்பார்கள். இவர்கள் எடுத்த காரியத்தை முடிக்காமல் விடமாட்டார்கள். இதனால் இவர்களின் தொழில் வளர்ச்சி சீராகவும் உறுதியாகவும் இருக்கும். வேலையை பொறுத்தவரை இவர்கள் மிகவும் அர்ப்பணிப்புடன் செயல்படுவார்கள். எந்த ஒரு வேலையையும் மிகுந்த கவனத்துடனும் பொறுப்புடனும் செய்வார்கள். மற்றவர்களை விட அதிகமாக உழைப்பார்கள். சரியான திட்டமிடலுடன் செயல்பட்டு குறிப்பிட்ட நேரத்திற்குள் வேலையை முடிப்பார்கள். இவர்களுக்கு இயற்கையாகவே ஒரு கட்டுக்கோப்பான மனநிலை இருக்கும். எனவே இவர்கள் தங்கள் வேலையை மிகவும் ஒழுங்காகவும் திறமையாகவும் செய்வார்கள். தங்கள் துறையில் நிபுணத்துவம் பெற கடுமையாக உழைப்பார்கள். மேலதிகாரிகளால் மதிக்கப்படுவார்கள். சக ஊழியர்களுடன் நல்லுறவை பேணுவார்கள். ஆனால் சில சமயங்களில் தங்கள் கொள்கைகளில் பிடிவாதமாக இருக்கலாம். நிதி விஷயங்களில் இவர்கள் மிகவும் கவனமாகவும் நிதானமாகவும் இருப்பார்கள். பணத்தை சேமிப்பதில் அதிக ஆர்வம் காட்டுவார்கள். எதிர்காலத்திற்காக திட்டமிட்டு முதலீடுகளை மேற்கொள்வார்கள். தேவையற்ற செலவுகளை தவிர்ப்பார்கள்.
இவர்களுக்கு பணத்தின் மதிப்பு நன்கு தெரியும். எனவே பணத்தை வீண் விரயம் செய்ய மாட்டார்கள். தங்கள் உழைப்பின் மூலம் பணத்தை சம்பாதிப்பார்கள். நிதி ரீதியாக ஸ்திரத்தன்மையை அடைவதே இவர்களின் முக்கிய இலக்காக இருக்கும். கடன் வாங்குவதையும் கொடுப்பதையும் பெரும்பாலும் தவிர்ப்பார்கள். நிதி மேலாண்மையில் இவர்கள் மிகவும் திறமையாக செயல்படுவார்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இவர்கள் நல்ல உடல் நலத்துடன் இருப்பார்கள். ஆனால் சில சமயங்களில் மன அழுத்தத்தால் பாதிக்கப்படலாம். அதீத வேலைப்பளு மற்றும் இலக்குகளை அடையும் அவசரம் இவர்களை பாதிக்கலாம். போதுமான ஓய்வு எடுப்பதும் மனதை அமைதியாக வைத்துக் கொள்வதும் அவசியம். வழக்கமான உடற்பயிற்சிகளை மேற்கொள்வது நல்லது. எலும்புகள் மற்றும் மூட்டுகளில் கவனம் செலுத்த வேண்டும். முறையான உணவு பழக்க வழக்கங்களை பின்பற்ற வேண்டும். தங்கள் ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்தி நீண்ட ஆயுளுடன் வாழ விரும்புவார்கள். உடல்நலக் குறைபாடுகளை ஆரம்பத்திலேயே கண்டறிந்து சிகிச்சை பெறுவது நல்லது. குழந்தைகளைப் பொறுத்தவரை இவர்கள் மிகவும் பொறுப்புள்ள பெற்றோர்களாக இருப்பார்கள். தங்கள் குழந்தைகளுக்கு ஒழுக்கத்தையும் விடாமுயற்சியையும் கற்றுக் கொடுப்பார்கள். குழந்தைகளுக்கு ஒரு நல்ல எதிர்காலத்தை அமைத்துக் கொடுக்க கடுமையாக உழைப்பார்கள். கல்வியில் அதிக கவனம் செலுத்துவார்கள். தங்கள் குழந்தைகளை சவால்களை எதிர்கொள்ள ஊக்குவிப்பார்கள். சில சமயங்களில் கண்டிப்புடன் இருக்கலாம். ஆனால் அதுவும் குழந்தைகளின் நன்மைக்காகவே இருக்கும். குழந்தைகளின் திறமைகளை வளர்த்து அவர்களை சுதந்திரமாக சிந்திக்கத் தூண்டுவார்கள். குழந்தைகளுக்கு ஒரு முன்மாதிரியாக இருப்பார்கள். பயணத்தில் இவர்களுக்கு மிதமான ஆர்வம் இருக்கும். சாகச பயணங்களை விட கல்வி ரீதியான அல்லது வேலை சம்பந்தப்பட்ட பயணங்களையே விரும்புவார்கள். புதிய இடங்களுக்குச் செல்வதில் ஆர்வம் காட்டுவார்கள். ஆனால் திட்டமிட்ட பயணங்களையே மேற்கொள்வார்கள். நீண்ட தூர பயணங்களை விட குறுகிய தூர பயணங்களையே விரும்புவார்கள். குடும்பத்துடன் பயணம் செய்வதை விரும்புவார்கள். இவர்கள் பயணங்களில் கூட தங்கள் பொறுப்புணர்வையும் கட்டுப்பாட்டையும் வெளிப்படுத்துவார்கள். சில சமயங்களில் ஆன்மீக பயணங்களிலும் ஆர்வம் காட்டுவார்கள். மேஷ ராசி மற்றும் மகர லக்னக்காரர்கள் ஒரு வலிமையான மற்றும் உறுதியான ஆளுமையைக் கொண்டவர்கள். இவர்களின் தலைமை பண்பு, விடாமுயற்சி, பொறுப்புணர்வு மற்றும் நடைமுறை அறிவு இவர்களை வாழ்க்கையில் வெற்றி பெற உதவும். இவர்கள் தாங்கள் நிர்ணயித்த இலக்குகளை அடைய எந்த தியாகத்தையும் செய்ய தயங்க மாட்டார்கள். சமூகத்தில் ஒரு மதிப்புமிக்க இடத்தை பிடித்து மற்றவர்களுக்கு முன்மாதிரியாக திகழ்வார்கள். தங்கள் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் பயனுள்ளவர்களாக இருப்பார்கள்.
இவர்கள் வாழ்நாள் முழுவதும் கற்றுக்கொள்வதிலும் முன்னேறுவதிலும் ஆர்வம் காட்டுவார்கள். நன்றி. இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபட்டு நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் நான் கூறியபடியே உங்க வாழ்க்கையில் நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நான் அடுத்த பாகம் 2 எடுக்க தயாராக உள்ளேன். பாகம் 2 வேண்டும் என்றால் பாகம் 2 என்று டைப் செய்யவும். பெரும்பாலான நண்பர்கள் பாகம் 2 வேண்டும் என்றால் விரைவில் பாகம் 2 வீடியோ பதிவு செய்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.